இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.
4 மணி நேரத்துக்குள்ள உச்சநீதிமன்றம் வந்து ஆளுநர் வந்து தாமதிக்காம நடவடிக்கை எடுக்கணும், அது சம்பந்தமா பேசணும், முதலமைச்சர் கூப்பிட்டு பேசியிருக்காங்க.
3 இயர்ஸாகவே பார்க்குறேன். எந்த கவர்னர் இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னரும் சரி இவரும் சரி கான்ட்ரடிக்டரியாகவே இருக்காரு.
75%, 85%, 95% அவங்க தானே இருக்கிறானுங்க. அவனுங்க எப்படி மாற போறானுங்க? எதுவுமே கிடையாது.
சண்டியர் வந்து சாதாரண மக்கள்கிட்ட தொல்லை கொடுப்பார், போலீஸ்காரனா அடங்கி போவார். ஆனால்
அந்த ஒரு நாளில் என்ன பண்ணுறாரு, ஒன் டே சிஎம் மாதிரி ஒன் டே கவர்னர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் எதுவும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில.
அவரோட அஜெண்டா ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, இது க்ளீனாக தெரியுது.
அவர் எதுவுமே கோப்பையில் கையெழுத்து போடாம எல்லாம் உட்காந்துடுறாரு. ஒரு விஷயம் பண்ணா ஒரு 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 எழுத்தா படிக்கிறாரு ஒரு ஒரு நாளைக்கு.
இதை வந்து இப்போ அறிவுறுத்துறதுக்கு முன்னாடியே அறிவுறுத்தி இருக்கணும்.
உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தமிழ்நாட்டை சார்ந்த ஆளுநருக்கு சில அறிவுறுத்தல்களை கொடுத்திருக்கிறார்கள். அதாவது அடுத்த 24 மணி நேரத்திற்குள் தமிழ்நாடு அரசை அழைத்து பேச வேண்டும். குறிப்பாக சட்ட மசோதாக்கள், இந்த துணைவேந்தர் நியமனம் தொடர்பான பல செய்திகளில் உடனடியாக ஒரு முடிவை எடுக்க வேண்டும், அல்லது அது தொடர்பாக தமிழ்நாடு அரசிடம் பேச வேண்டும் என்று இந்த 24 மணி நேரம் கெடுவை வைத்திருக்கிறார்கள், அறிவுரையாக வழங்கியிருக்கிறார்கள். இதை எப்படி பார்க்கிறாங்க நம்ம தமிழக மக்கள் அப்படின்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இது கிங் டிவி, நான் உங்களுடன் தமிழ்மாறன். இனி வரும் காலங்களில் ஆளுநர் ஃபாலோ பண்ணுவாரா? முக்கியமாக தமிழ்நாடு அரசு கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காங்க, 24 ஹவர்ஸ்க்குள்ள இல்லைன்னா நடவடிக்கை எடுப்போம்னு இருக்காங்க. அது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, நான் வந்து லாஸ்ட்டு 3 இயர்ஸாகவே பார்க்குறேன். எந்த கவர்னர் இதுக்கு முன்னாடி இருந்த கவர்னரும் சரி இவரும் சரி கான்ட்ரடிக்டரியாகவே இருக்காங்க. கவர்மெண்ட்டோட இதுவாகவே இல்லை. இங்கேயும் சரி கேரளாலேயும் அப்படி தான் இருக்காங்க. அப்பாயின்மெண்ட்டில் கூட அதே தான் பண்ணிகிட்டு இருக்காங்க.
ஆமா, துணைவேந்தர் நியமனத்திலே தாமதிக்கிறாங்க.
துணைவேந்தர் நியமனத்தில் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்படி பண்ணால் இது வந்து மாணவர்களை தானே பாதிக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி இது எப்படி ஆச்சு? அது விசி இல்லாமல் டெம்பரரி விசி இருக்கிறதுனால தானே உங்களுக்கு வந்து அங்கே கேமரா இன்ஸ்டால் பண்ண முடியல, மற்ற அதாவது ஃபுல் ஃப்ளெஜ் பண்ண முடியல, இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸை டெவலப்.
ஓ கரெக்ட், அடிப்படை வசதி பண்ண முடியல.
ஏன்னா டெம்பரரி இவரால் பவர் இல்லைல்ல. இது மட்டும் இல்லை, நிறைய பில்ஸ் வந்து இது இருக்குது. ஒரே ஒரு பில்லு இப்போ இந்த பாலியல் இதை மட்டும்தான் அவர் அசன்ட் கொடுத்தாருன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
மீதி எதுவுமே பண்ணல. இது ரொம்ப இந்த போக்கு முன்னேறிச்சா மக்கள் தான் பாதிக்கிறாங்க. அரசாங்கத்துக்கும் கவர்னருக்கும் உள்ள ஃபைட் வந்து
எதுக்கு அரசாங்கத்தோட போட்டி போட்டுட்டே இருக்காரு அவரு? என்ன ஈகோ?
அரசாங்க அவரோட அஜெண்டா ஆர்எஸ்எஸ் அஜெண்டா, இது க்ளீனாக தெரியுது. அவர் வந்து இங்கே டாப்பிள் பண்ணிவிட்டு அவங்க கவர்மெண்ட் வரணும்னு பார்க்கறதுனால கண்டிப்பாக அவர் வந்து முரண்பாடாக தானே இருக்கணும். அப்போ தானே அவர் பாருங்கள், எக்ஸ்டென்ஷனே கொடுக்காமையே சர்வை பண்ணிட்டு இருக்காரு.
ம் முடிஞ்சிருச்சு.
அவரோட பீரியடே ஓவர்.
ம்
இன்னைக்கு போயிருக்காரு டெல்லிக்கு, அவர் ஒய்ஃபோட சேர்ந்துட்டு போய் அமித்ஷா பார்த்துட்டு இருக்காரு. எக்ஸ்டென்ஷன்னா இல்லை ஃபர்தர் எக்ஸ்டென்ஷன் தான் பண்ணுவாங்க, ஃபர்தராக வேறு ஸ்டேட்டை டைவர்ட் பண்ண மாட்டாங்க. ஏன்னா அவர் இங்கே டார்ச்சர் பண்ணுறத தான் இங்கே இருக்கிற bjp யை விரும்புது.
இந்த அறிவுறுத்தல் வந்து ரொம்ப போல்டாக தான் சொல்லியிருக்காங்க.
ம்
ஆனால் இது முன்னாடி இருந்தே இது நடந்துட்டு இருக்க விஷயம்தான்.
ம்
ஒவ்வொரு தடவையும் ஒரு பில் பாஸ் பண்ணும்போதோ நீட்டை பற்றியோ எதை பற்றியோ பாஸ் பண்ணும்போது ஒரு அமைச்சர் போஸ்டிங்க்கு புதுசாக எடுக்கிறாங்களோ அவர் வந்து திருப்பி அமுச்சு விட்டுறாரு.
ம் ம்
இதை வந்து இப்போ அறிவுறுத்துறதுக்கு முன்னாடியே அறிவுறுத்தி இருக்கணும்.
அவங்களுடைய ஆதரவு கட்சி இங்கே இல்லை, தமிழகத்தில் இல்லை.
ம்
அதனால அவங்க வந்து பல கோப்புகளில் கையெழுத்து போடாமல் தாமதிக்கிறார்.
என்னதான் ஆளுநர் சொல்றாரு நம்ம ஏன் கேட்க மாட்டோம்?
அவர் சொல்றாரு, நம்ம கேட்க மாட்டோம் இல்லைங்க. நம்ம சொல்ற மசோதாவை கொண்டு போய் கையெழுத்து போட்டு கொடுத்தா தானே மக்களுக்கு உண்டான நிலைய செய்ய முடியும், நலத்திட்டங்களை கொடுக்க முடியும்.
நலத்திட்டங்கள். ம்
இவர் எதுவுமே கோப்புகளில் கையெழுத்து போடாமல் உட்காந்துடுறாரு. ஒரு விஷயம் பண்ணா ஒரு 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 எழுத்தா படிக்கிறாரு ஒரு ஒரு நாளைக்கு. அப்படின்னும் போது நம்ம என்ன செய்ய முடியும்? ஐயா கையெழுத்து போடுங்க போடுங்கன்னு தான் சொல்லி பார்ப்போம். முடியாத பட்சத்தில் என்ன செய்ய முடியும்? அவர் எந்தெந்த வகையில் கேட்க முடியுமோ அந்தந்த வகையில் கேட்டாக்கா கோபம் வருது. அந்த கோபத்தையும் எதிர்த்து தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கிறோம். பார்ப்போமேன்ட்டு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். என்ன செய்யறது?
மாநிலத்தில் இருக்கிற குறைகளை வந்து கவர்னர் வந்து நிறைவேற்றணுன்றாங்க. அது வந்து நிறைவேற்றலைன்னு சொல்லிட்டு எங்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது.
யாரோட குற்றச்சாட்டு?
மாநில முதலமைச்சர் சொல்லும்போது முன்னாடி சொல்லும்போது செய்யணும்னு விருப்பப்படுறாரு.
ம்
அது செய்யணும்னு சொல்லிட்டு அந்த சட்டப்படி இருந்தால் அவர் பண்ணி ஆகணும்.
ம்
அதனால்.
அதாவது அந்த வைஸ் சான்சலருக்கு உள்ள குவாலிஃபைடு பர்சன் இது வரைக்கும் இல்லாமல் இருந்திருக்கலாம்ல, சொல்ல புரியுதுங்களா?
ம்
இப்போது ஒரு கல்லூரியை பொறுத்தவரையில் வந்து ஒவ்வொரு நடவடிக்கையிலும் வந்து வைஸ் சான்சலர் தலையிட்டு இருக்க முடியாது. அப்போ வந்து பாஜக வந்து தனக்கு சாதகமான சட்டத்திட்டங்கள், ஆமாம், சட்டத்திட்டங்களை கொண்டு வருதுன்னு அர்த்தம்.
முடிவே. ம் இந்த அறிவுறுத்தல் எப்படின்னா பாக்குறது? உச்ச நீதிமன்றமே அறிவுறுத்திருக்குன்னா
உச்ச நீதிமன்றம் அறிவுறுத்தலை வந்து அறிவுறுத்தல் தான். உச்ச நீதிமன்றத்தோட வர்டிக்டையே இம்ப்ளிமெண்ட் பண்ணாத கவர்மெண்ட் இது. காவேரியில் என்ன பண்ணாங்க?
நடுவர் ஆணையம் தள்ளி போட்டிருக்காங்க.
தண்ணி விடுறான்னு சொல்லி விடல. அதனால இதெல்லாம் வந்து இம்மெட்டீரியல்.
ஓ
இதெல்லாம் வந்து யாருமே இதெல்லாம் மைண்டே பண்ண மாட்டாங்க.
ஹைலைட்டடாக அவங்க எதுக்கு இவ்வளோ இதாக வச்சுருக்காங்கன்னு தெரில. மேபி அவரோட ஆக்டிவிட்டியை உற்று நோக்கிறதுக்காக அந்த கெடு வச்சிருக்கலாம்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
ம் இந்த
அந்த ஒரு நாளில் என்ன பண்ணுறாரு, ஒன் டே சிஎம் மாதிரி ஒன் டே கவர்னர் அப்படின்னு சொல்லி ஒரு போஸ்டிங் எதுவும் கொடுக்குறாங்களா என்னன்னு தெரில. அதனால வேணால் அந்த 24 ஹவர்ஸ் கொடுத்துருந்துருக்கலாம்.
சரி, இந்த 24 மணி நேரம் இது போல கெடு வச்ச ஆளுநர் மிரண்டுருவாரா?
தெரில, எனக்கு தெரிஞ்சு அவங்க மிரண்டுருவாராங்கிற மாதிரி தெரியல. ஏன்னா பல தடவை டெல்லி போயிட்டு வந்திருக்காரு. ஏதாவது ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லாமல் இருந்திருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க கண்டிப்பாக. மேபி அவர் தெரில, இதுக்கு மேலே எப்படி அவர் நடந்துக்கிறாருன்னு இதை பொறுத்து தான் பார்க்கணும்.
24 மணி நேரம் கெடுவுக்கு வந்து நீதிமன்றம் சொல்லியிருக்குல்ல, இதை நம்ம வரவேற்கிறோம். ஏன்னா இப்போ இது மற்ற மேல நம்ம ஏற்கனவே சொல்லி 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 கேட்க மாட்டேன்றாரு. மக்களுக்கு உண்டான நிலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும். இவங்களுக்கு நலத்திட்டங்கள் வந்து நிறையா கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த கோப்புலையும் இவர் கையெழுத்து போட மாட்டேன்றாரு. இதை எதிர்த்து நம்ம முறையிட்டோம் நீதிமன்றத்தில். 24 மணி நேரத்தில் கொடுக்கணுன்றத வந்து தமிழக இது நீதிமன்றம் வந்து கொடுத்துருக்கு. இதை நம்ம ரொம்ப மகிழ்ச்சியோட இருக்கிறோம். இதுக்கு அடுத்தாச்சும் அவர் திருந்தி கொஞ்சம் கரெக்டாக கொடுத்து சொல்லணும். சொன்னார்னா ரொம்ப சந்தோஷம்.
சண்டியர் வந்து சாதாரண மக்கள்கிட்ட தொல்லை கொடுப்பார், போலீஸ்காரனா அடங்கி போவார். ஆனால் இது வந்து வெளியிலையும் உண்டு, கல்லூரியிலும் உண்டு. ஸ்கூலில் படிக்கிற காலத்தில் ஒழுங்காக இருப்பாங்க. அப்போ சின்ன பயலுங்க, 10 வயசு, 12 வயசு, 15 வயசு, 18 வயசு ஆச்சுனாலே அவங்களுக்கு வந்து கோளாறு ஆரம்பிக்கும்.
பொதுவாகவே ஆளுநர் தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு என்ன ஈகோ பிரச்சனை, ஏன் ஒத்துப்ப மாட்டாங்க?
அது இப்போ மட்டும் இல்லை, ஆல்ரெடி ஒவ்வொரு வருஷமும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு. பொங்கல் அப்போ ஒவ்வொரு தடவையும் வருஷத்தோட நியூ இயரில் அசம்பிளி கண்டக்ட் பண்ணுறாங்க. அதில் ஒவ்வொரு தடவையும் முழுசாக படிக்காமையோ இல்லை திடீர்னு ஏதோ பேச பிடிக்கலையா என்னன்னு தெரில, நடுவில் எந்திரிச்சு போயிடுறாரு. அது அவங்க அப்பயே ரெக்டிஃபை பண்ணியிருக்கணும். அவங்களோட கேரக்டர் வந்து எப்படிங்கிறது இன்னும் புரிஞ்சிக்க முடியல, ஆளுநரோட கேரக்டர் வந்து எப்படின்ட்டு.
ஆனா நம்ம முதலமைச்சர் வந்து அவர் RN ரவின்னு சொல்லாம RSS ரவின்னு சொல்றாரு.
RS மேபி அவரோட பிஹேவியரை பார்த்து அப்படி சொல்லியிருக்கலாம்னு நினைக்கிறேன்.
எதுக்கு RSS ரவின்னு சொல்றாரு?
அந்த மாதிரி பிஹேவ் பண்ணுறாரு அப்படிங்கிறனால எதுவும் சொல்லியிருக்காரா என்னன்னு தெரில.
ஆனா வார்த்தைக்கு வார்த்தை தமிழ்நாடு முதலமைச்சர் RN Ravi அப்படின்பது RSS ரவின்னு சொல்றாரு. எதனால?
அவர் RSS Ravi அதுல தானே இருக்காரு. எந்த அவங்க கொடுக்கக்கூடிய பதவி அனைத்து இந்தியாவில் இருக்க எல்லாருக்குமே பாருங்க, மிகப்பெரிய ஒரு RSS உள்ள பின்பக்கத்தில் உள்ளவங்கள தான் இருக்கிறாங்களே தவிர வேற யாராச்சும் இருக்க முடியுமா? ஆஷிஃபா நீதிமன்றத்துக்கு கொடுத்தாரு, இது ஜட்ஜ்மெண்ட் கொடுத்தாரு. இப்ப அவர் எந்த பொறுப்புல இருக்கிறார் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமாண்ணா, அவரும் ஆளுநர் பொறுப்புல இருக்காரா ஒரு மாநிலத்துக்கு?
அவள் மாநில
அடப்பாவி, அது குழந்தையாச்சுன்னு
அதுக்கு விடுதலைன்னு சொல்லி கொடுத்து அவருக்கு பெரிய பெரிய பொறுப்பு கொடுக்குறாங்க. அப்ப அவங்களுக்கு தேவையானவங்களுக்கு கொடுத்து அந்த நீதிமன்றத்தோடைய நிலையே மாத்தி நீதியே விலைக்கு வாங்கக்கூடிய நிலையே இருக்குது.
நீதியையே விலைக்கு வாங்குறாங்க. எந்த அளவுக்கு RSS ஆபத்தான அமைப்பா இருக்காங்கண்ணா ஆளுநர்?
ஆளுநர் மட்டும் இல்லை, அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் சரி, ஒவ்வொரு உறுப்பினரும் சரி, மிகப்பெரிய ஒரு நஞ்சு பாம்பை விட விஷத்தின் மிக அதிகமான உடையவங்களா தான் நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பார்க்குறோம்.
சரி, இப்ப இந்த உச்ச நீதிமன்றம் 24 மணி நேரம் கெடு வச்சிருக்காங்களா, இது எப்படி பாக்குறீங்க?
ஆனால்
24 மணி நேரத்தை
24 சார், அது அவங்க சௌகரியம் சார். இப்போ வைஸ் சான்சலர் கிடைக்கலன்னா தேடி பார்ப்பாங்க.
இல்ல மத்த சட்ட மசோதாவே தாமதிக்கிறாரு.
மற்ற சட்ட மசோதா தாமதிக்கிறதுனால அதனால் அதை வந்து ப்ராக்டிக்கலாக கொண்டு வரும்போது ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படலாம். அந்த ஒரு சிலருக்கு பாதிப்புகள் ஏற்படக்கூடாது அப்படிங்கிறத விட அவர் தாமதிக்கலாம்ல.
ஆனா அதுக்கான காரணத்தை ஏன் சொல்லலை இத்தனை நாள்? அதுதான் கேக்குறாங்க.
சொல்லணும். அது எல்லா காரணமும் சொல்லிட்டு இருக்க முடியாது சார். இதெல்லாம் வெளிப்படையாக சொல்ல முடியாத காரணம். அது காரணம் கவர்னர் தான் கேட்கணும்.
இந்த 24 மணி நேரம் கெடு கொடுத்துட்டீங்க சரி, இதால ஆளுநர் என்ன மிரண்டுருவாரா?
அவர் எப்படி மிரள்வார்? 75%, 85%, 95% அவங்க தானே இருக்கிறானுங்க. அவனுங்க எப்படி மாற போகிறானுங்க? எதுவுமே கிடையாது. இங்கே இருக்கக்கூடிய ஏதோ ஒரு மனசுக்கு கட்டுப்பட்டு வேலை செய்யக்கூடிய நீதி அமைச்சர், நீதி அரசர் வந்து கொடுத்துருக்கிறாரு. அவர் ஏமாத்தினாலும் மாற்றுவாங்க.
இந்த பொங்கலுக்கு பூர்விகால விவோ மொபைல் வாங்கி up to 7000 rupees cashback பெறுங்க.
Taste Daily. Taste the Daily.
மூச்சு திணறல், மூச்சு இளைப்பு, குரட்டையால் அவதியா? நுரையீரலை ஆரோக்கியமானதாக்கி எளிதாக சுவாசித்திடுங்கள். தங்கம் 24x7 asthma சிகிச்சை, நாமக்கல் மற்றும் கான்பூர்.